காலையிலேயே சம்பவம் பண்ண தமிழ்நாடு போலீஸ் சினிமா பாணியில தப்பிச்சு போக பார்த்த குற்றவாளிகளை தட்டி தூக்கி இருக்காங்க. சென்னையில இன்னைக்கு காலையில சினிமா பாணியில பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கு. காலையில 6 to 7, அதாவது ஒரு மணி நேரத்துக்குள்ள கிண்டி, பெசன்ட் நகர், பள்ளிக்கரணை, வேளச்சேரின்னு இந்த மாதிரி இடங்கள்ல அடுத்தடுத்த செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்திருக்கு. வாக்கிங் போன பெண்கள், கடைக்கு போன பெண்கள், ரோட்ல தனியா சென்ற பெண்கள்னு 8 பேர்கிட்ட 8 வெவ்வேறு இடங்கள்ல இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் தங்க செயின்களை பறிச்சுட்டு போயிருக்காங்க. இந்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்தந்த ஏரியாவில இருந்து காவல்துறைக்கு புகார்கள் பறக்கவும் சிங்கம் பட டைரக்டர் ஹரி ஸ்டைல்ல காவல்துறை அதிகாரிகள் செம்ம ஸ்பீட்ல கிளம்பி இருக்காங்க. அந்த ஏரியாவில இருந்த சிசிடிவி காட்சிகளை வச்சு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில இந்த திருட்டு வேலையை பார்த்தது கருப்பு நிற கர்நாடக பதிவு எண் கொண்ட வட மாநில இளைஞர்கள் 2 பேர் தான் போலீசார் கண்டுபிடிச்சிருக்காங்க. மும்பைக்கு இண்டிகோ விமானத்தில் தப்பிச்சு ஓட முயற்சி செய்த அவர்களை சென்னை விமான நிலையத்திற்குள் புகுந்து கையும் களவுமா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் சூரத்தை சேர்ந்த இளைஞர்கள் தான் பெயர்களை மாற்றி மாற்றி சொல்லி தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சிருக்காங்களாம். இதுல ஹைலைட் என்னன்னா, சம்பவம் நடந்து வெறும் 3 மணி நேரத்துல போலீசார் அவங்கள கைது பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு.